எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணுங்க, ஆனா யாரையும் காப்பி பண்ணாதீங்க. ஏன்னா you are very unique. நீங்க யுனிக். யாரையும் காப்பி அடிச்சு உங்களுடைய சுயமான கேரக்டரை இழந்துறாங்க. இந்த ஹால்ல இருக்கக்கூடிய 70 பேர் you unique. இல்ல அவரும் சூப்பர், அதே மாதிரி நான் இருக்கட்டுமானா அதுக்கு அவரே இருந்துட்டு போயிடலாமே, நீங்க எதுக்கு இருக்கீங்க? இல்ல இவரு நல்லா, எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற நல்ல நல்ல விஷயங்களை எடுத்துக்க பாருங்க. ஆனா உங்களுடைய ஒரிஜினாலிட்டி, தனித்தன்மையை விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்க நீங்களா இருங்க. உலகம் உங்களுக்காக நிச்சயமாக ஒரு நாள் மாறும். அவசரப்பட்டு உங்களுடைய பர்சனல் குவாலிட்டியை விட்டு கொடுத்துறாதீங்க. Be yourself, the world will change for you. ஆனால் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, வருகின்ற காலத்துல நல்ல அரசியல்வாதிகளாக நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி, மறுபடியும் இந்த அற்புதமான நிறுவனத்திற்கு இண்டோய் சமுதாய ஃபவுண்டேஷன் அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இங்க வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணீங்க, நிறைய அந்த மாதிரி பண்ணுங்க. I wish you all the very best for what you are doing and let this be a great workshop for today and tomorrow. All the very best to all of you. பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.